அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த ஒரு 10 நாளாக வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த அரசியல் வந்து உற்று நோக்கிற பல பேர் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாருமே 1000 வேலைகள் இருந்தாலும் கூட அதெல்லாம் விட்டுட்டு அந்த வேலைகளோட என்னென்ன நடக்குது நாட்டு நடப்பு அப்படின்னு பார்க்குற சமூகத்தின் மேலே அக்கறை உள்ளவர்கள் எப்போதுமே இந்த சமூகத்தில் நிறைய பேர் நிறைஞ்சு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இந்த ஒரு 10 நாளாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்னைக்கு வந்து மது ஒழிப்பு மாநாடு, அதாவது மது விலக்கு மாநாடு தமிழ்நாட்டில் நடத்தப்படும் அப்படின்னு சொன்னாரோ அன்னையிலிருந்தே எல்லா ஊடகங்கள்லையும் அது ஒரு பெரிய பேசுபொருள் ஆயிடுச்சு. ஏன்னா மது விலக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தேவைப்படுற ஒன்று அப்படிங்கிறதான் வந்து பார்க்கப்படுது. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்கிற மாதிரியே அந்த மது விலக்கு அப்படிங்கிறத எல்லா கட்சிகளுமே ஏற்றுக்குது. இன்னைக்கு திமுக ஏற்றுக்குது, அண்ணா திமுக ஏற்றுக்குது, இதே தான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுது. இந்த தமிழ்நாட்டில் உள்ள எந்த கட்சிக்குமே வந்து மது விலக்குல அந்த இதை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான எந்தவித முரண்பாடுமே கிடையாது. எல்லாமே வந்து ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாரையுமே எங்களால் கூப்பிட முடியாது. ஏன்னா சிலது வந்து சாதி கட்சியாக இருக்குது, சிலது வந்து மத கட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பிஜேபியும் பாமகவுமே அண்ணன் சொல்கிறாங்க. அதுக்கு கூட வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று கூட சொல்லியிருந்தாங்க, நாங்கள் சாதி கட்சியாக நீங்கள் யார் அப்படின்னு கூட கேட்டிருந்தாங்க. அதே போல் வந்து பிஜேபியிலேருந்து நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. இப்போ வந்து அதெல்லாம் வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். அதெல்லாம் மீறி வந்து நம்ம என்ன பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, உடனடியாக வந்து அந்த போட்ட வீடியோவை அதை ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு எளியவர்களுக்கும் கிடைக்கணும் அதிகாரம் அப்படிலாம் சொல்லி அண்ணன் வந்து பேசுனது பழைய வீடியோ அப்படின்னு சொல்லி வந்து நான் எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இல்லைங்க இல்லைங்க அதெல்லாம் பழைய வீடியோலாம் இல்லை, அது வந்து 2 நாளைக்கு முன்னாடி நான் தான் பேசுனது அப்படின்னு சொல்லி அண்ணனே வந்து திருமாவளவன் அவர்களே சொன்னாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்குது. அதே சமயங்களில் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணா திமுகவோட கூட்டணி வைக்க போகிறாரா திருமாவளவன் அவர்கள், எதுக்காக வந்து இப்படி பண்ணுறாரு, ஒருவேளை வந்து திமுகவில் சீட்டு பேரம் வந்து பேசுறதுக்காக இப்படி பண்ணுறாரா, ஒரு அழுத்தத்தை வந்து உண்டு பண்ணுறாரா அவங்க வந்து பேசுனாங்க. என்னன்னா அவர் வந்து இங்கேருந்து வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க, வந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து ஏதாவது ஒரு மாற்றம் நடக்குமா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் நான் வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு மாற்றம் வந்து நடக்கும், மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. இன்னைக்கு அதுக்கு தகுந்தாப்புல அவர் வரத்துக்கு முன்னாடியே இங்கே வந்து மது விலக்கு மாநாடு அப்படின்னு ஒன்று போட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லி இவர் வந்து பேசணுன்னு அது வந்து இன்னைக்கு தான் பேசுகிறாரு அப்படின்னு வந்து சில பேர் நினச்சிட்டு இருந்தாலும் கூட 1999 அவர் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அவரே சொல்கிறாரு. ஆனால் வந்து அதே தான் வந்து பல பேருக்கு வந்து தெரியும், இவர் தான் இதை தான் வந்து வலியுறுத்திட்டு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கொள்கைங்கிறது வந்து சும்மா வந்து சொல்லிக்கிட்டு போகிறதுக்கா இல்லை அந்த கொள்கை எப்படி நிற்கிறதுக்கா அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம ஊர் பக்கம்லாம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதை இப்போ கிடையாது. இப்போ ஏன்னா எல்லா பக்கமும் வந்து சுடுகாட்டுலாம் லைட் எரியுது. முன்னெல்லாம் வந்து லைட்டு இல்லாத காலங்களில் நம்மலாம் சிறு பிள்ளைகளாக இருந்த சமயங்களில் பாட்டு பாடிட்டு போவாங்க பாருங்கள்.
அந்த இடத்துல எதை என்ன பாட்டு அவங்களுக்கு பிடிக்குதோ அந்த பாட்டை வந்து பாடிட்டு போவாங்களோ, அதே போல தான் கொள்கைகள்ங்கிறது வந்து நான் வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன் இத்தனை ஆண்டுகளா அப்படிங்கிற மாதிரி வந்து அண்ணன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, அதை வந்து இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருவாரூரில் பேசும்போது வந்து இதெல்லாம் மாற்றி அங்கே வந்து தெளிவாக வந்து வச்சுட்டாங்க. இந்த மதுவிலக்கு மாநாட்டினால நான் வந்து கூட்டணியிலேருந்து விலக்கப்பட்டால் கூட, விலகக்கூடிய சூழல் வந்தால் கூட அதை பற்றி என்றைக்கும் கவலையப்பட மாட்டேன் அப்படின்னு வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து இவங்க பதிவு பண்ணும்போது நமக்கெல்லாம் வந்து ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து எப்படி வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இங்கே வந்து அதிகாரத்தை வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்தாலும் கூட அவங்க வந்து மிகப்பெரிய போராளியாக தான் வந்து ஆரம்ப கட்டத்தில் எல்லாருக்கும் தெரியப்பட்டது. அவர் உண்மையிலேயே போராளியாக தான் இருந்தாங்க அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 1999 தான் அவர் வந்து அரசியல் கட்சிக்கு, அதாவது அரசியலுக்கே வந்து தேர்தல் அரசியலுக்கு வராரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுதாங்க உண்மையும் கூட. அப்படியாப்பட்ட அண்ணன் திருமாவளவன் அவர்களை கூட காலம் வந்து எவ்வளோ ஒரு மாறுதலுக்கு உண்டான ஒரு வேலையை எப்படி வந்து ஆக்கியிருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஐயா ஸ்டாலின் அவர்களை இன்னைக்கு காலைல ஒரு 11லேருந்து ஒரு 12 மணிக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து அறிவாலயத்து வாசல் நின்று பேசும்போது இந்த மதுவிலக்கு மாநாடுங்கிறத விட நேற்று வரைக்கும், அதாவது இன்னைக்கு காலைல 9 மணி வரைக்கும் இருந்த அந்த நிலைப்பாடே வந்து நிறைய மாறி இருக்குது. என்னன்னா, மதுக்கடைகளை வந்து குறைக்கிறதுக்கு உண்டான வேலைகளை நம்ம வந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து உடனடியாக சாத்தியம் இல்லையா, சாத்தியம் இல்லை அப்படின்றது தெரிஞ்சிருந்து அது வந்து நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மாநாடு நம்ம போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா கட்சிகளும் இதுதான் சொல்லுது. அப்படிங்கும்போது நம்ம ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகணும் அப்படின்னா அது வந்து கொள்கையாகவும் இருக்க வாய்ப்பும் இல்லை அப்படிங்கிறதான் வந்து வெளியில் அரசியல் நோக்கர்களும் சொல்கிறாங்க. நமக்கும் அதான் தோணுது. இப்போ அதே போல் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தேசிய அளவில் வந்து நம்ம வந்து மது விலக்கை வந்து நம்ம வந்து முன்னிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மாநில அரசுகளே விருப்பப்பட்டால் அதை வந்து நடத்தலாம், மது விலக்கை வந்து உண்டு பண்ணலாம் அப்படிங்கிறது இருக்கும்போது தேசிய அளவில் கொண்டாடுறோம் அப்படிங்கிறது என்னன்னா, இல்லை இல்லை நான் வந்து இப்போதைக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை, அது ஆனால் வந்து நான் சொல்லிக்கிட்டு தான் இருப்பேன், நான் வலியுறுத்திக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு நோக்கமாக தான் இதில் தெரியுதே தவிர, நேற்று வரைக்கும் அவர் பேசிய அந்த உறுதித்தன்மை இன்னைக்கு முதல்வரை சந்திச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த உண்மைத்தன்மையும் அந்த ஸ்திரத்தன்மையும் அதுல இருந்து இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ வந்து என்ன அதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய போராளிகளாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் இந்த அரசியல் கணக்குகள் வந்து போடுறதுல கொஞ்சம் தடுமாற்ற ஒரு நிலைமையில கூட அவங்க வந்துடுறாங்களோ அப்படிங்கிற நமக்கு வந்து தெரியுது. இதில் அவர் பேசும்போது சொல்கிறாரு, இல்லை தேசிய அளவில் தான் வந்து இதை வந்து கொண்டு வரணும்னா அப்போ நீங்கள் வந்து தேசிய தலைவர்கள் எத்தனை பேரை வந்து நீங்கள் வந்து அழைச்சிருக்கீங்க, தேசிய கட்சிகளின் தலைவர் எத்தனை மாநிலத்திலேருந்து நீங்கள் வந்து அழைச்சிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நான் கேட்கலைங்க. புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா வந்து கேட்குறாங்க. இது போல் வந்து பலரும் வந்து கேள்விகளை வந்து முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எவ்வளோ ஒரு அழகாக, எவ்வளோ ஒரு நேர்மையாக, எவ்வளோ ஒரு அந்த ஒரு நேர்த்தியாக வந்து நடந்துகிட்டு இருந்த அண்ணன் திருமாவளவன் பாதையில் இப்போது என்னத்தெல்லாம் எடுத்து பேசுகிறாங்கன்னா, இதே போல் தாங்க ஏற்கனவே வந்து ராஜபக்ச சந்திச்சு போயிருந்த சமயத்தில் அவரை வந்து இவரை கூப்பிடவே இல்லை. ஆனால் இவர் சொன்னார், நீங்கள் தான் திருமாவளவனா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அப்படின்லாம் வந்து பேசுனாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பொய்யுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே இப்போ வந்து எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இவரோட கொள்கைகள்ங்கிறதுல எவ்வளோ அழகாக வந்து இவர் எந்திரிச்சு வாராரோ அதே போல் இது இன்னைக்கு வந்து இது போல் நிலைமை வந்து இவர் அண்ணனுக்கு வந்திருக்கிறதுல நமக்கு வந்து கொஞ்சம் வருத்தம் தான் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி, இவர்கள் நம்பி வந்து ஒரு மிகப்பெரிய இளைஞர் கூட்டம் ஒருத்தர் நிற்குது. அனைத்து கட்சி தலைவர்களாலும் வந்து பெரும்பாலும் இவர் வந்து நேசிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவர் வந்து எது சொன்னாலும் அதை பற்றி கவலையும் இல்லை அப்படிங்கிறதுல தான் அவங்கவுங்க வந்து என்ன சொல்கிறாங்க, இவர் எடுத்திருக்க மாநாட்டையும் நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கொள்கை சரியானது அப்படின்னு தான் நேற்று வரைக்கும் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன ஆயிருக்குதுன்னா, அங்கே உள்ளே போயிட்டு வந்த கையோடையே இப்போ ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்கிற மாதிரி, டாக்டர் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா, மது ஆலைகளை வந்து அதிகமாக நடத்துறது யார் அப்படின்னு கேட்கும்போது அவங்களே சொல்கிறாரு, திமுகவில் உள்ளவர்கள் தான் அதிகமான மது ஆலைகளை தமிழ்நாட்டில் வச்சு நடத்துகிறாங்க, அவங்களே கூப்பிட்டு வந்து மாநாடு நடத்துறதுங்கிறது ஒரு கேலி கூத்தாக இருக்கும் அப்படின்னு தான் வந்து ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் எந்த அளவுக்கு வந்து எவ்வளோ ஒரு வீரியமாக வந்து பேசுகிறாரோ அதே வீரியம் வந்து செயலில் இருக்குதா அப்படின்னா இல்லை. இது தம்பி கூட வந்து ஒரு கமெண்டில் ஒருத்தன் போட்டிருந்தான், அதை பார்க்கும்போது வந்து ஒரு நகைச்சுவையாக இருந்துச்சு. ஆனால் அதான் உண்மையும் கூட. இவங்க பத்திரிகையாளர்கள் வந்து இவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து இந்த ஆட்சியில் பங்குலாம் பேசுனீங்களா, அதை பற்றி இந்த என்ன இப்போ தான் பேசுனீங்களா இன்றைக்கி அறிவாலயத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க அதெல்லாம் இப்போ நம்ம வந்து பேசலை, அதெல்லாம் வந்து தேர்தல் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு சொன்னார் பாருங்க. அதுக்கு இவன் சொல்கிறான், அண்ணன் திருமாவளவன் நாங்கள் அனுப்புனதோட திருமாவளவன் அட்மின் அனுப்பியிருந்தா கூட வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு வந்து பேசிட்டு வந்திருப்பாங்க போல இருக்குன்னு போட்டிருந்தான். அதை பார்க்கும்போது வந்து நகைச்சுவையாக இருந்தாலும் கூட அதான் உண்மையும் கூட. ஏன்னா நேற்று போட்ட வீடியோ, நேற்று பேசின பேச்சு நீங்கள் அதுதான், நேற்று வந்த வீடியோ அதுதான், அதுக்கு அதை தான் வந்து அழிக்கப்பட்டது தான். இதனால வந்து நீங்கள் ஒரு ஆள் பேசுறதுல இதுக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்படி வந்து இதெல்லாம் வந்து சாத்தியமே இல்லை அப்படின்னா, சாத்தியம்ங்கிறதுல இருந்து எதுவுமே பிறக்கிறது இல்லை. அண்ணன் சீமான் சொல்கிற மாதிரி எது தேவைங்கிறதோ அதுல இருந்து தான் வந்து அதை தான் சாத்தியப்படுத்தி ஆகணும். இல்லை இல்லை நாங்கள் சாத்தியப்பட்டது மட்டும் தான் செய்வோம் அப்படின்னா, நம்மளாம் கட்சி ஆரம்பித்து நம்மளாம் வந்து தேர்தல் நிற்போங்கிறது சாத்தியம் இல்லை. ஆனால் தேவையை வந்து உணர்ந்து தான் நம்ம இனம் வந்து வெல்லணும், நம்ம சமூகம் வந்து வெல்லணும் அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து இங்கே கட்சி ஆரம்பித்து நம்மளாம் வந்திருக்கிறோம். நம்ம சமுதாயத்தில் நம்மளாம் இன்னும் பேசுகிறோம் அப்படின்னோம்னா நம்மள்ட்ட வந்து பொருளாதார சக்தியோ இல்லை பெரிய அந்த ஒரு பின்புலங்களோ எதுவுமே இல்லாத சமயத்தில் நம்மளாம் வந்து நின்று பேசுகிறோம்னு வச்சுங்களேன், இது வந்து சாத்தியத்தினால பிறக்கிறது இல்லை, தேவையினால பிறந்தது. நம்மளும் பேசவில்லை என்றால் வேறு யார் பேசுவார்கள் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தெல்லாம் பேசுகிறோம். இது அண்ணனை குற்றம் சொல்வதற்காகவோ குறை சொல்வதற்காகவோ நம்ம இந்த வீடியோ போடல.
ஆனால் அண்ணன் பேச்சுலையும் சரி, அண்ணன் செயல்கள்லையும் சரி, இப்போ நிறைய தடுமாற்றங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. இதை வந்து வருங்காலங்களில் வந்து மாற்றிக்குவார் அப்படிங்கிறத தோணுது. அதை தான் வந்து விருப்பமும் படுறோம் நம்ம மாதிரி ஆட்களும். இதை வந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.